காலச்சக்கரத்தின் நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க ரெண்டரை வருட காலமா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி அஷ்டமத்து சனியில சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்பட்ட காலம் முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதோட உங்களுக்கு பிடிச்ச சனி தீர்ந்து போச்சு. அப்போ உங்களுக்கு வந்து இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் தான். இப்போ இந்த ஏப்ரல் மாசன்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி முடிஞ்சு இப்போ உங்களுக்கு பாக்கிய சனி ஆரம்பம் ஆயிருச்சுங்க. பாக்கிய சனி அப்படின்னா நம்மளோட எதிர்பார்ப்பு, நம்மளோட தேவைகள் பூர்த்தி அடைகிற காலத்துக்கு வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட நமக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. படிச்சுட்டு வேலை தேடுற வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஜாப்பு கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, நல்ல கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு மேல வந்தவங்களுக்கு நல்ல வாரிசு வேணும், குழந்தை பாக்கியம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு மேல இருந்தவங்களுக்கு வீடு வாசல் கட்டி மண்மனை வாங்கி நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுபோல ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. ஆனா இந்த பாக்கிய சனியாகப்பட்டது இன்னும் ரெண்டரை வருட காலத்துக்கு கடகராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்க போறீங்க. மெயினா பாத்தீங்கன்னா அதுக்கு அடித்தளமே இந்த ஏப்ரல் மாசம்தான். ஏன்னா உங்களுக்கு கரெக்டா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதோட உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. அப்ப அதை முடிஞ்சு இப்ப ஏப்ரல் மாசம் பிறந்திருக்குது. இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கொடுக்க போறாரு. சரிங்களா? பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்ப எங்க இருக்கிறாருன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல இருக்கிறார். அப்ப பன்னெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் அது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். அதாவது குழந்தை பாக்கியத்துக்கே அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறாரு. பொதுவாக ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்ச கிரகம் வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். அப்படி பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ஏப்ரல் மாசம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பயிற்சி ஆகிறார்.
பயிற்சி ஆகும்போது மிதுன ராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு கடக ராசிக்கு வர்றார். கடக ராசிக்கு வந்து நீச்சம் அடைகிறார். பொதுவா நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா உங்க வீட்டுல வந்து நீச்சம் அடையும் போது மற்றவங்களுக்கு வேலை செய்யலைனாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவான். பொதுவா மூணு, அதே சமயத்துல வந்து பன்னெண்டு. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் பகவான். அவருமே பாருங்க உங்களுக்கு மீன ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப நீச்சம் அடைஞ்சவர் கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இடையில வந்து பாத்தீங்கன்னா அவர் வக்கரம் அடைஞ்சாரு, முழுமையா வேலை செய்யல. அப்படியேப்பட்டவர் உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு அதிபதியும் ரெண்டாவது தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்ச காலம் இந்த உடைய ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி அன்னைக்கு அந்த வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப நிவர்த்தி ஆயிட்டார் அப்படின்னா மீண்டும் அந்த இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிருவார். அப்ப அந்த மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கே அதிபதி புதன் தான். அவர் வந்து நீச்சம் அடைஞ்சவர் இன்னைக்கு வந்து கட்டன்றது வக்கரம் அடைஞ்சவர்னாலதான் உங்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருந்தது. அதனால இதுக்கு மேல ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட ஏழாம் தேதிக்கு மேல அந்த புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கு மேல பாருங்க உங்களுக்கு கரெக்டான்றது உங்களுக்கு நாலாம் இடத்துக்கும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்க அப்படின்னா உச்சமடைஞ்சு மீன ராசியில அவரும் பாரு வக்கரம் அடைஞ்சிட்டார். அதனால பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வண்டி வாகனத்துல சிரமம், நஷ்டம், விபத்து, தடை. ரெண்டாவது குடுக்கல் வாங்கல தடை, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, நல்ல வேலை இல்லாம, வேலை இருந்து நிம்மதி இல்லாம, நிம்மதி இருந்தும் இன்னைக்கு வளர்ச்சி இல்லாம, ஏதாவது ஒரு வகையில நமக்கு குறையாவே இருந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கே அதிபதி. அவரும் பாருங்க பதிமூணாம் தேதி அன்னைக்கு இந்த வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதாவது ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. பதிமூணாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த ரெண்டு காலகட்டமும், ரெண்டாவது உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்ச காலகட்டமும் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு, இன்னைக்கு பொதுவாக பாத்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு புதன் பகவான் உங்களுக்கு வந்து கட்டான்றது எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப எட்டாம் இடம்ன்றது மீன ராசியில் இருக்க வேண்டியவர் அடுத்தது மேச ராசிக்கு வந்துருவார். பதினாலாம் தேதிக்கு பாகிஸ்தானத்துக்கு வந்துருவார். அப்படி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பதினாலாம் தேதி மேச ராசிக்கு வரவர் கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் எப்படியோ, ஏன்னா இது வரைக்கும்ன்றது தொழிலில் குழப்பம், குடும்பத்துல வளர்ச்சி இல்லாம இன்னைக்கு தேவையில்லாத நஷ்டங்கள், மெயினாக தேவையில்லாத கடன் ஆயிட்டு குடும்பத்துல கருத்து வேறுபாடுனால பல குழப்பங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, மதுனை மேல இருக்கிற பூனை மாதிரி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை, அருமையான ஒரு யோகத்தை இதுக்கு மேல உங்களுக்கு கொடுக்க போறாரு. மொத்தத்துல இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில பழக்கமில்லாத பாதையில பயணம் பண்ற மாதிரி பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க. இதுக்கு மேல பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி உங்களுடைய பாதை பிரகாசமா இருக்க போகுது. உங்களுடைய பயணம் இன்னைக்கு அருமையா இருக்க போகுது. இதுக்கு மேல உங்களோட வளர்ச்சி நல்லா அற்புதமா இருக்க போகுதுன்றது இது யாராலையுமே தடுக்க முடியாது. எப்ப உங்களுக்கு பிடிச்ச சனி அஷ்டமத்து சனி விலகுச்சோ அதுலயே உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம் எல்லாமே போச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு நிலைமை எப்படி தெரியுங்களா? அதாவது சில எதிர்பார்ப்பு தான் நம்ம என்ன சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாக்கிய சனியா வர சனி பகவான் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு உதாரணம்ன்றது கடகராசியில பிறந்தவங்க இன்னைக்கு சில ஆண்கள் இருப்பாங்க, சில பெண்கள் இருப்பாங்க, சில வயசானவங்க இருப்பாங்க, சில குழந்தைங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே வயசு இருக்காது, ஒரே திசா புத்தி நடக்காது இல்லைங்களா? அது போல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் பதினொன்னாம் தேதி, ஏப்ரல் மாசம் பதினொன்னாம் தேதி பங்குனி உத்தரம். அதுக்கு வந்து நிச்சயமா அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஆலயத்துக்கு, ரெண்டாவது உத்தரத்துக்கு முருகனுடைய கோயிலுக்கு இப்போ ஒரு தரிசனம் பண்ணிட்டு வர்றது கண்டிப்பா நல்லது. அடுத்தது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பாருங்க, கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி. அடுத்தது பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு, அதாவதுன்றது வந்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ உங்களுக்கு வந்து அதாவது இறக்கத்தையே நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கின்றவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை பார்க்க போறீங்க. உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஒரு உயர்வையும், வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சியும், உங்களோட வாழ்வாதாரத்துக்கு தகுந்த ஒரு நிம்மதியும் கண்டிப்பா கொடுக்க போகுது. மொத்தத்துல உங்களுடைய லைஃப்ல நீங்க இந்த ரெண்டரை வருஷத்துல பட்ட கஷ்டத்தை இதுக்கு மேல உங்களுக்கு வந்து பட வேண்டியது இல்லை. கண்டிப்பா நல்லா இருக்கு. ஒன்னே ஒண்ணு, உங்களுடைய திசா புத்தி மட்டும் நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. உங்க திசா புத்தி மட்டும் நல்லா இருந்து உங்களுடைய கிரக நிலைகள் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிகள் நிச்சயமா சொல்றேன் யாராலுமே தடுக்க முடியாது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார சொல்றேன் நன்றி.